தாம்பரம் டாக்டர் அகர்வால்ஸ் மருத்துவமனையில் புதிய தொழில்நுட்ப சாதனங்களின் சேவைகள் துவக்கம் தாம்பரம் மேயர், துணை மேயர் துவக்கி வைத்தனர். தாம்பரத்தில் உள்ள டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனையில் லாசிக் பார்வைத்திறன் பிழைகளை சரி செய்யும் இயந்திரமான அல்கான் வேவ்லைட் இஎக்ஸ் ஐநூறு மற்றும் கருவிழி முற்பரப்பின் மீது இருபத்தி இரண்டாயிரம் புள்ளிகளை மதிப்பீடு செய்கின்ற கருவிழி மேப்பிங் சாதனமான அலீக்ரோ டோப்போலைசர் வேரியோ ஆகிய இரு மேம்பட்ட நவீன சாதனங்களின் சேவைகள் துவக்கி வைக்கும் நிகழ்ச்சி நேற்று மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. மருத்துவமனையின் மருத்துவ சேவைகளுக்கான பிராந்திய தலைவர் டாக்டர் ஸ்ரீனிவாச ராவ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன், துணை மேயர் கோ. காமராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய தொழில்நுட்ப சாதனங்களின் சேவைகள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன் கூறியதாவது:
சார் வணக்கம். நான் doctor Srinivasan G Rao, Regional Medical Director for Tambaram other branches. நான் முதல்ல மீடியாவுக்கு ரொம்ப மிக்க நன்றி நீங்கள் இங்கே வந்ததுக்கு. நாங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இங்கே மூணு ஃப்ளோர் ஸ்பேஸில் ஆக்குபை பண்ணியிருக்கோம். இங்கே வந்து கேட்ராக்ட் சர்வீசஸ் பண்ணுறோம். ரிஃப்ராக்டிவ் சர்ஜரி இப்போ மேடம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அந்த ரிஃப்ராக்டிவ் சர்ஜரி இதை ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துல, இந்த ஏரியாலே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து திருச்சி வரைக்கும் இந்த மிஷினே கிடையாது. இங்கேருந்து போனோம்னா பதினேழு சிக்னல் தாண்டி மெயின் ஹாஸ்பிட்டல் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி போனால் தான் அந்த இந்த மிஷினே இருக்கும். இந்த ப்ளஸ் அக்குலோபிளாஸ்டின்னு சொல்லுவாங்க. அண்ட் ரெட்டினா சர்ஜரி சர்வீசஸும் இங்கே இருக்குது. அதாவது டயபெட்டிக் ரெட்டினா அந்த மாதிரி பாதிப்பு இருக்கிறவங்க அதுக்கு எல்லாருக்குமே இருக்குது. பீடியாட்ரிக்குக்கும் ஸ்பெஷாலிட்டி இருக்குது. பீடியாட்ரிக் மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்க உங்களுக்கே நல்லா தெரியும், கண்ணாடி யூசேஜ், ஃபோன் யூசேஜ் இதெல்லாம் ஜாஸ்தி இருக்கிறதுனால. அண்ட் அடுத்து நம்ம நேராக மேடம் கிட்ட போயிடுவோம். Madam will explain about the procedure.
வணக்கம், நான் டாக்டர் உமாதேவி அஹ் உமாதேவி ஜெயவேலு. நான் வந்து இங்கே சீனியர் கன்சல்டன்ட் ஆப்தல்மாலஜி ரிஃப்ராக்டிவ் சர்ஜனாக இருக்கேன். ஸோ இது நாள் வரைக்கும் நான் வந்து இங்கே ஜாயின் பண்ணி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. இது நாள் வரைக்கும் இங்கே இருக்கிற இந்த மாதிரி கண் பார்வை குறைபாடுகள் இருக்கவங்களுக்கு வந்து சப்போஸ் லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு வந்து நான் இங்கேருந்து நான் எங்களோட மெயின் பிரான்ச் ஆழ்வார்பேட் பிரான்ச்சுக்கு எடுத்துகிட்டு போய் பண்ணி தான் ஆஹ், பழக்கம். பட் இது வந்து இப்போ இந்த ட்ராவலில் வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு எங்களோட அகர்வால் குழுமத்தின் உதவியோடு நாங்கள் இந்த தாம்பரம் மக்களுக்கும் அஹ், தாம்பரத்திற்கு அருகில் உள்ள மக்களுக்கும் பயன்பெறும் வகையில் இங்கே நங் நம்ம தாம்பரம் அஹ், டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையே இப்போ நிறுவியுள்ளோம். இது வந்து நம்மக்கிட்ட இப்போ இருக்கிற மெஷின் வந்து உ- உலகத்தரம் வாய்ந்த கான்.